அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். morkuzhambu recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் பூசணிக்காய், அதாவது வெள்ளை பூசணிக்காய் வச்சு morkuzhambu செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான morkuzhambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அந்த morkuzhambu தான் எப்படி செய்யலான்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு அரை மூடி தேங்காய் இந்த மாதிரி பல்லு பல்லாக கீறி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். ரொம்பவும் காரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் morkuzhambu இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு இந்த மாதிரி ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ஊறி இருக்குது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற போட்டிங்கனாலே பருப்பு நல்லா ஊறிடும். இப்போ இந்த வெள்ளை பூசணிக்காவை தோல் சீவிட்டு நடுவில் உள்ள விதைகளெல்லாம் நீக்கிட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மோர் குழம்புனால எங்கள் ஊர்லலாம் எங்கள் அம்மா வந்து இந்த, அதாவது தடியங்கான்னு சொல்லுவோம் நாங்கள் திருநெல்வேலி சைடில், இந்த பூசணிக்காய் இல்லாமல் morkuzhambu செய்யவே மாட்டாங்க. மோர் குழம்புனாலே இந்த பூசணிக்காய் வச்சு தான் morkuzhambu செய்கிறது. புளிப்பில்லாத தயிர் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்தாச்சு. இந்த சைஸுக்கு பெரிய வெங்காயம் எடுத்து தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம காய் வேகிறதுக்குள்ளே தேங்காயெலாம் அரைச்சி எடுத்துடலாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்ட்டான ஒரு குழம்பும் கூட. பக்கத்தில் ஒரு ரெண்டு அப்பளம் இருந்தால் போதும், சூப்பராக morkuzhambu ready ஆகிடும். இப்போது வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு, கருவேப்பிலையும் எடுத்தாச்சு. இப்போ தாளித்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு நம்ம காயை வேக விட்டுடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நிறம் மாறக்கூடாது. லைட்டாக கண்ணாடி பதம் வரும்போது நம்ம காயை சேர்த்து வேக வைக்கலாம். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பொதுவாகவே நீர்ச்சத்து உள்ள காய்கறியில் இந்த பூசணிக்காவும் ஒன்று. இதை நம்ம பருப்பு கூட்டு இந்த மாதிரி மோர் குழம்புல சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமானது நம்மளோட. அதுவும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த பூசணிக்காய் வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு மூணு நாலு நாளைக்காவது நம்ம அந்த பருப்பு கூட்டு, இந்த பூசணிக்காய் இந்த மாதிரி மோர் குழம்பெல்லாம் செஞ்சு அந்த பூசணிக்காவை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீர் சத்து குறையாமல் இருக்கும். இப்போ அந்த பூசணிக்காய் வேகிறதுக்குள்ளார மிக்சி ஜாரில் எடுத்து வச்ச தேங்காய், பூண்டு, இஞ்சி, ஊற வச்சுருந்தா துவரம் பருப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது ஒரு சுற்று முதல்ல சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த மாதிரி ஒரு சுற்று தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச தயிரை ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அப்படியே மோர் குழம்புக்கு தயிரை சேர்த்தோம் அப்படின்னா அங்கங்கே திரி திரியாக இருக்கும். அது அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. உங்களுக்கு ஒரு சுற்று நீங்கள் தண்ணியே ஊற்றாமல் மிக்சி ஜாரில் அப்படி ஒரு சுற்று சுற்றியே எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க மோர் குழம்பு. இப்போ தேங்காவை பவுலில் மாற்றி வச்சாச்சு. இப்போ தயிரை ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் நான் போடக்கூடிய புதிய புதிய வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அந்த தேங்காய்லாம் அரைச்சி எடுக்கிறதுக்குள்ளாரையே நமக்கு காய் வந்து வெந்துருச்சு. பூசணிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துருங்க. நல்லா இந்த மாதிரி வெந்திருக்கணும். நல்லா கொழையாக வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு அந்த குழந்தைங்க கூட அந்த காய் எடுத்து வெளியே போட மாட்டாங்க. அப்படியே மோர் குழம்பு போட்டு அப்படி காயோடய பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க சாப்பாடு. இப்போ அந்த காய் வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சிருந்த தேங்காயை சேர்த்துடலாம். தேங்காயில் துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இந்த பச்சை மிளகாயோட பச்சை வாசம் போக கொதிக்கிற வரைக்கும் அந்த துவரம்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப திக்காயிடும். அதனால் அந்த ராஸ்மெல் போகிறதுக்காக நான் கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நம்ம மோ அந்த தயிரை சே அடித்து வச்ச தயிரை சேர்க்கும்போது உங்களுக்கு உப்பு கணக்காக இருக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதித்து வரணும். நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. உங்களுக்கு சீக்கிரம் வந்து இந்த மோர் குழம்பு வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இந்த துவரம்பருப்பு சேர்த்துட்டு நம்ம மசாலா அரைக்கும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துவரம்பருப்பு தான் சேர்க்கணும், கடலைப்பருப்பு சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பச்சை வாசமாக கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடித்து வச்ச அந்த தயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் மோர் குழம்பு கொதிக்கக்கூடாது. கொதிச்சிச்சு அப்படின்னா டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி நுர கூட்டி வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. சுவையான இந்த மோர் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலாப்பில் கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை தூவிட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
மாற்றினதுக்கப்புறம் ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதாவது கொஞ்சம் மேலாப்பில் அந்த வரமிளகாயோட காரத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் தாளிப்பில் சேர்த்து, தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி போட்டுட்டு தாளித்து இதில் கொட்டுனீங்க அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவரும் வரமிளகாயோட அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிப்பு கொடுத்தாச்சு. சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூடாக சாப்பாடு சாப்பிட்லாம், மோர் குழம்போட சாப்பிட்லாம் வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.